நேயர்கள் அனைவருக்கும் இனிய சௌபாகிய வணக்கம். இது ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம். நான் உங்கள் திதி யோக கரண ஜோதிட முறை ஆராய்ச்சியாளர் சௌபாகியம் மணிவண்ணன். இந்த பதிவு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பனிரெண்டு ராசிகள் வாரியாக பனிரெண்டு லக்னங்கள் வாரியாக என்ன மாறுதல்கள் எல்லாம் நடைபெறப் போகிறது, யார் யாருக்கெல்லாம் இது நல்லா இருக்குது, யார் யாருக்கெல்லாம் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் வருகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். வருகின்ற அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் என்பது நிகழ உள்ளது. இதுவரை மேச ராசியில் பயணம் செய்து கொண்டிருந்த ராகு பகவான் இந்த தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில் பயணம் செய்ய இருக்கிறார். அதே போல் கேது பகவானை பொறுத்தவரை இவ்வளோ காலகட்டங்கள் துலாம் ராசியில் வந்து பயணம் பண்ணிட்டு இருந்தார். வருகின்ற அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதிக்கு மேலே அவர் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அப்போ இந்த மாற்றத்தால் எந்தெந்த ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஜாக்பாட்டை வந்து அடிக்க போகுது, எந்தெந்த ராசி அன்பர்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய ஆப்பாக மாறப்போகிறது என்பதை தான் நம்ம வந்து பார்க்க உள்ளோம். பொதுவாக அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ராகு கேதுக்களை பற்றி ஓரளவுக்கு வந்து காமனாக சில விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ராகு கேதுக்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் சொல்கிற மாதிரி அது பார்த்தீங்க அப்படின்னா நிழல் கிரகம், அது வந்து பிளானட்டு கிடையாது. ஓகே, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் ராகு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அரவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அரவு என்றால் கண்ணுக்கு தெரியாதது அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் இருக்குது. அதாவது இந்த ராகு வந்து நிழல் கிரகம் என்பதால் அது வந்து கண்ணுக்கு தெரியாது. இது கண்ணுக்கு தெரியாத பல சூட்சும பலன்களை வந்து வெளிப்படுத்தும்னு சொல்லலாம். ஒரு நல்ல நிகழ்வு நடந்தாலும் சரி, கெட்ட நிகழ்வுகள் நடந்தாலும் சரி, கண்ணுக்கு யாருமே வந்து கெஸ் பண்ண முடியாது. இதுதான் அடுத்தது நமக்கு நடக்கப் போகிறது என்பது தெரியாமல் செய்யக்கூடியவர் தான் இந்த ராகு பகவான். உதாரணத்துக்கு இவர் யோக பலனை தரக்கூடிய நிலையில் இருந்து விட்டால் அவங்களுக்கு ஜாக்பாட் மலை கண்டிப்பாக வந்து உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ராகு எந்தெந்த விஷயங்களுக்கு வந்து பயன்படும் அப்படின்னா, டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ராகு பகவான் தாங்க. டெக்னாலஜினா நம்ம என்ன சொல்லலாம், ஒரு சேட்டலைட் இருக்குது, ஒரு ராக்கெட் இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டு, ட்ரெயின். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய அப்டேட்ஸ் மாடல் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த நிலை முன்னேற்றங்கள் என்பது கண்டிப்பாக வந்து இருக்கும். அதே போல் நம்ம யூஸ் பண்ணுற இந்த லேப்டாப்பு, மொபைலு, டிவி, ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் வந்து டெக்னாலஜி லைன் வந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா மாடல் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நமக்கு இருக்க இருக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்டேஜாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அதே போல் கவனிச்சிங்க அப்படின்னாக்க உங்களுக்கு மருத்துவ சம்பந்தப்பட்ட ஆய்வுகள், அதில் கண்டுபிடிக்கப்படக்கூடிய பார்த்தீங்க அப்படின்னாக்க ரிசல்ட்டு, அதே போல் மருந்து மாத்திரைகள், ஸோ இது எல்லாமே வந்து ராகு பகவானுக்கு உண்டான வளர்ச்சிகள் தான். ஸோ முன்ன பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு காலத்தில் வந்து எக்ஸ்ரே அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் பயன்படுத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்கேன் அப்படின்னு வந்தோம். அதுக்கப்புறம் மைக்ரோ ஸ்கேன் வந்தது. இப்படி நமக்கு வந்து அப்டேட்ஸ் இருக்குது இல்லையா? அதுபோல் இந்த நவீனமான விஷயங்கள் எல்லாமே வந்து ராகு பகவான் தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க அரசியல், உலக அரசியல். அது வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலாக இருந்தாலும் சரி, இந்திய அரசியலாக இருந்தாலும் சரி, வேர்ல்டு லெவலில் நடக்கக்கூடிய உலக தலைவர்கள்லாம் வந்து கையாளக்கூடிய அரசியல், இதற்கு வந்து மெயின் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் தான். அடுத்தது அரசு அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த சமுதாயத்தில் நீங்கள் வந்து கௌரவமாக வாழணும், ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ராகு பகவானுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக வந்து தேவைப்படும். அதாவது எந்த வித மிரட்டல்களாக இருந்தாலும் நம்ம வந்து தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ணணும். அதே போல் நம்ம டக்குன்னு பிறர்கிட்ட வந்து ஏமாந்துடக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியும் யார் வந்து கரெக்டாக தன்னுடைய வாழ்க்கையில் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்களோ அவங்க நிச்சயமாக சமுதாயத்தில் வந்து பெரிய நபராக இருப்பாங்க. அதே போல் பொருளாதாரத்திலையும் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்த நிலையில் வந்து இருப்பாங்க. கௌரவம், அந்தஸ்து, பேர், புகழ் இவர்களை தேடி தானாகவே வந்து வந்துடும்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கு தொழில்துறையில் வேலை வாய்ப்புகளில் நம்ம வந்து பிரபலமாக பேசப்படுற துறை என்னென்னா ஐடி ஃபீல்டு. ஸோ அந்த IT field வந்து எந்த கிரகத்துக்கு சம்மந்தப்பட்டதுன்னா ராகு பகவானுக்கு உண்டானது தான். அதே போல் ஒரு டெக்னிக்கல் லைனில் ஒரு பொருளை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, டீலர்ஷிப் எடுத்து சேல் பண்ணுறீங்க, ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்க, இப்போ மொபைல் சர்வீஸ் இருக்குது, லேப்டாப் சர்வீஸ் இருக்குது, டிவி சர்வீஸ் இருக்குது, இதெல்லாம் கூட நல்ல ஒரு பண வரவை தரக்கூடிய அற்புதமான துறைகள் தான். இதெல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னே தெரியாது. நம்ம என்ன இந்த பொருள் போயிடுச்சு, இவ்வளோ ரேட் வரும், இவ்வளோ வரணுங்க அப்படின்னா நமக்கு வந்து கொடுத்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. மக்கள் வந்து அதை கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி துறைகள் எல்லாமே வந்து ராகு பகவானுடைய காரகத்துறைகள் தான். அதே போல் மீடியா துறை, கனரக வாகனங்கள், பெட்ரோலியம் வாயு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் பார்த்திங்கன்னா எம்எல்ஏ, எம்பி, கட்ட பஞ்சாயத்துக்கள், ரவுடித்தனம் பண்ணுறவங்க, இதுக்கு எல்லாமே வந்து ராகு பகவானுடைய காரகத்துவம் வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அட்வொகேட்டு, ஸோ அவர்களுக்கும் ராகு வந்து நல்ல பலமாக இருக்கும். ஸோ இப்படி பெரிய பெரிய துறைகளுக்கெல்லாம் இந்த ராகு பகவான் வந்து காரகமாக இருப்பார். ஸோ இவர் பலனை தரக்கூடிய நிலையில், நல்ல நிலையில் வந்து விட்டால் இந்த ஒன்றரை வருடங்கள் அவங்களுக்கு வந்து பொற்காலம்தான். உங்கள் ஜனன ஜாதகத்தில் அவர் எப்படி வேணாலும் இருக்கட்டும், கோச்சாரத்தில் யோகத்தை தரக்கூடிய நிலையில் வந்து விட்டால் ஒன்றரை வருடங்கள் அவர் வந்து சரியாக ஒரு ராசியில் வந்து பயணம் பண்ணுவார். அந்த ஒன்றரை வருடங்களில் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நிலையில் வந்து நம்ம வந்து செட்டில் ஆக முடியும். ஒரு தொழிலை ஆரம்பித்தோம் அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா உறுதிப்படுத்திக்க முடியும். சரிங்களா? அதே போல் இப்போ கேது பகவானுக்கு வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, கேது அப்படின்னா ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம், தியானத்துக்கு உண்டான கிரகம், பார்த்திங்கன்னா தவத்திற்கு உண்டான கிரகம், முத்தி நிலையை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய கிரகம். இவரை வச்சு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து பண்ணிக்க முடியும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கேது அப்படின்னா நுட்பமான அறிவுன்னு சொல்லுவாங்க, நுண்ணறிவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது புத்திசாலித்தனம் என்பது வேறு, அறிவு என்பது வேறு, நுண்ணறிவு என்பது வேறு. நுண்ணறிவு என்பது இப்போ உதாரணத்துக்கு நம்ம யூடியூப் சேனல்ஸே எடுத்துக்கோமே, ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தம்ப்நெயிலில் பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்காக வந்து சில டைட்டில்ஸ்லாம் வந்து கொண்டு வருவாங்க, சில பிக்சர் வந்து கொண்டு வருவாங்க. பிறரை வந்து ஈர்ப்பதற்கு உண்டான அத்தனை விஷயங்களையும் அந்த தம்ப்நெயிலில் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த குட்டி குட்டி விஷயங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து நல்லா ரீச் ஆகிறதுக்கு பயன்படும். ஒரு சினிமா துறையை எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஃபைட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. ஒரு பாடல் காட்சிகளை வந்து அந்த அளவுக்கு வந்து கொண்டு வருவாங்க நுட்பமாக. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தையே வந்து நல்லா வந்து வியாபாரம் பண்ண வைக்கும், அதிக வசூல் சாதனைகள் எல்லாம் வந்து படைக்க வைக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து ஆவா அவதார் படம்லாம் பார்த்துருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் இந்த அளவுக்கு ஒரு டெக்னிக்கை வந்து கொஞ்சம் கையாண்டாங்க. ஸோ இந்த மாதிரி நுட்பமான அறிவுகளை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கேது பகவானுக்கு உண்டான காரகங்கள் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து கேது பகவான் யோக நிலையில் வந்தாலும் கண்டிப்பாக அது வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து உருவாக்க முடியும், சாதிக்க முடியும். சரி, இனி வந்து நம்ம இப்போ பார்க்கலாம் யார் யாருக்கு எப்படி எப்படிலாம் வந்திருக்காங்க அவங்க. மேஷத்துலேருந்து மீனம் வரை ஒவ்வொரு ராசிகளாக இனி நாம் வந்து பார்ப்போம். மீன ராசி மீன லக்ன நேயர்களுக்கு உண்டான பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். உங்களது ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இவ்வளோ காலகட்டங்கள் பயணம் பண்ணிட்டு இருந்தாருங்க. இப்போ ராசிக்கே வந்துட்டாப்புல. நிதானம் கண்டிப்பாக வேணும். தலையில் ராகு பகவான், அதை தலகணம் வந்து அதிகமாயிரும், யாரையும் மதிக்க மாட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து எறிஞ்சு பேசுறது, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது, நான் சொல்கிறத நீ கேளு. ஸோ இந்த மாதிரி என்னென்னா ராகு பகவான் வந்து ஒன்றாம் இடமான சிந்தனையை குறிக்கக்கூடிய இடங்களில் வந்து வரும்போது கொஞ்சம் வில்லங்கங்கள் எல்லாம் வந்து ஏற்படுத்துவார். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எதுலேயுமே வந்து ஒரு வித வேகம் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வித வேகத்தை சொல்லலாம். மேலும் வந்து இது நிழல் கிரகம் வந்து அரவு கிரகம் என்பதால் ஒரு வித மறைமுகமான வஞ்சகமான சூழ்ச்சியான மனநிலைகள் கூட உங்களுக்கு வந்து உருவாகலாம். அவனை வந்து அப்படி கெடுக்கலாமா, இப்படி கெடுக்கலாமா, அவனை ஒழிக்கிறதுக்கு என்ன வழி, இந்த மாதிரி எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கையாளலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான தாட் கூட வந்து உருவாகலாம். அதே போல் இந்த செய்வினை, ஏவல், பில்லி சூனியங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஆர்வங்கள், ஈடுபாடுகள் வந்து அதிகரிக்கும் உங்களுக்கு. அதை கற்றுக்கலாமா, பிறருக்கு செய்யலாமா, நம்ம யாருக்காவது செஞ்சுருக்காங்களா, அதை எடுக்கலாமா, ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள் கூட வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து உருவாகலாம். ஸோ அதனால் வந்து எப்பொழுதுமே வந்து நிதானம் என்பது வேணும் கண்டிப்பாக. அடுத்தது நீங்கள் பிறந்தது திருதி வேதிபாதம் மகேந்திர நாமயோகம், பாலவ கரணம், நாகவ கரணம், பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகம், கிம்சுகுண கரணம், மேலும் வந்து விஷ்கம்பம் கண்டம் பரிக நாமயோகம், ஒரு கௌளவ கரணம், சகுனிகரணம், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து இந்த இடத்துல பாதிப்புகள் என்பது இருக்காது, நல்லாவே இருக்கும். அது என்னதான் இருந்தாலும் ஒரு நிதானம் என்பது உங்ககிட்ட வந்து பார்க்கலாம் நம்ம, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிறரெல்லாம் வந்து பாதிப்புகள் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அவர்கள் இந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா திருநாகேஸ்வரம் சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவனுக்கும் நாகத்துக்கும் வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். ரெகுலராக வந்து துர்க்கையினுடைய வழிபாட்டை வந்து எடுத்துக்கலாம். துர்க்கை எங்கே இருக்கக்கூடிய துர்க்கையாக இருந்தாலும் ஓகே தாங்க. சிவதுர்க்கை, விஷ்ணு துர்க்கை, எந்த துர்க்கையாக இருந்தாலும் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் துர்க்கையை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, தேய்பிறை வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி தேதியில் வந்து பண்ணலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாலவம் நாகவம்னு சொல்லி கரணங்கள் வருது இல்லையா, அதில் போய் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அதே போல் திருமுருகன் பூண்டி திருப்பூர் அந்த கோவிலும் வந்து இந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணும். ஸோ திருப்பூர் வட்டத்தை சுற்றி இருப்பவர்கள் இந்த ஆலயத்தை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? அது இல்லாத பட்சத்தில் உங்கள் உள்ளூரில் இருக்கக்கூடிய காளியம்மன், மாரியம்மன், செல்லியம்மன், ஏன்னா இது இல்லாத இடமே கிடையாது, ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து இருக்குது. ஸோ அந்த கோவில்களை வந்து பயன்படுத்திக்கோங்க, கோவில்களுக்கு உதவுங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த அழகு குத்துறவங்க, உருளை தண்டம் போடுறவங்க, பூ மிதிப்பவர்கள், இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து உதவுவதன் மூலமாக அற்புதமான யோக பலனை வந்து நம்ம வந்து அடைய முடியும். இது டெக்னிக்கல் வாய்ஸாகவும் உங்களை வந்து நல்லா வந்து டெவலப் பண்ணி கொடுக்கும். உங்கள் வீட்டில் வந்து இப்போ வந்து டெக்னிக்கல் வாய்ஸாக ஓல்டு மாடலில் ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கீங்க, டிவி வச்சுருக்கீங்க, மொபைல் வச்சுருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி அப்டேட் வெர்ஷனில் வந்து இன்றைக்கி என்ன நல்லா போயிட்டுருக்கோ ஸோ அதையெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு எண்ணங்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒவ்வொரு டெக்னிக்கல் லைன்லையுமே நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். அடுத்தது வந்துள்ளோம் ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்தில் கேது பகவான் கன்னியில் ஏழாம் இடத்தில் கேது வல்லமா? ஏழாம் இடத்துல வரலாம். அது எதுக்கு நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தொழில் ரீதியாக ஒரு பார்ட்னர் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து நல்லா இருக்கும். ஏன்னா நல்ல ஒரு நுட்பமான திறமையுடைய ஒரு பார்ட்னர் வந்து நமக்கு வந்து கிடைப்பார். அறிவு என்பது வேறு, பேரறிவு என்பது வேறு, நுட்பமான விஷயங்கள் என்பது வேறு, நுண்ணறிவு என்பது வேறு. இப்போ கேது பகவான் தரது வந்து, கேது பகவான் வந்து ஞானக்காரகன். அப்போ ஞானத்துக்கு இணையான அறிவை வந்து தருவார். அந்த ஞானத்துக்கு அறிவு இணையான அறிவு என்பது அது வந்து அறிவை விட சிறந்ததாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அந்த அளவுக்கு திறமையான ஒரு நல்ல ஒரு பார்ட்னரை வந்து தொழில் ரீதியில் வந்து நமக்கு இணைச்சி தருவார். ஏற்கனவே பார்ட்னர் இருக்கார், அவருக்கு அந்த அளவுக்கு வந்து திறமை பத்தல, கொஞ்சம் மக்கா இருக்கிறாரு, தொழிலில் வந்து அந்த அளவுக்கு வந்து உஷாராக இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அவருடைய நிலைப்பாடுகள் தன்மைகள் எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து மாறும். சரிங்களா? ஆனால் திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்போது ஏழில் கேது அது வந்து சிறப்பான அமைப்பு இல்லைங்க உண்மையிலே. அதாவது திருமண வாழ்க்கை, குழந்தை பிறப்பு, செக்ஸுவல் லைஃபு, மீண்டும் ஒரு ஜெனரேஷனை வந்து உருவாக்கிறது, கர்மால மாட்டிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து கேது பகவான் வந்து சப்போர்ட் பண்ணவே மாட்டார். அதனால் வந்து முடிஞ்சளவு வந்து திருமண வாழ்க்கை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு இது வந்து ஒரு வகையில் வந்து தடையை வந்து ஏற்படுத்தும். புதிதாக கல்யாணம் கல்யாணம் ஆனவங்க ஒரு முப்பது நாற்பது வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா இல்லறத்தில் வந்து ஒரு வித விரக்தியையும், இல்லறத்தில் ஈடுபட முடியாத ஒரு நிலையையும், சன்னியாசம் போயிடலாமா அப்படின்ற ஒரு ஆர்வத்தையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து என்னென்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு நல்ல பார்ட்னர் வேணும், நம்ம வந்து டெவலப் ஆகணும் அப்படின்றவர்கள் இப்போ கேதுனுடைய காரங்கள் எல்லாமே பயன்படுத்தலாம். விநாயகர், சித்திரகுப்தன், ஜீவ சமாதிகள் வழிபாடு, ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பண்ணும்போது நம்ம வந்து நல்லா ஒரு பார்ட்னர் கிடைப்பார், தொழிலில் நல்லா டெவலப் ஆகலாம். அதே நேரத்தில் வந்து திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நாகர் சிலைகள் வந்து பிரதிஷ்டை செய்வது, பால் அபிஷேகம் பண்ணுவது, அதே போல் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை தரிசனம் பண்ணுவது, லட்சுமி கணபதியை வந்து தரி தரிசனம் பண்ணுவது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி நாராயணன் அந்த மாதிரி கோவில்கள் இருந்தது அப்படின்னா அங்கே விநாயகர் வந்து சன்னதி இருந்தது அப்படின்னா அவருடைய வழிபாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து முக்கியத்துவம் தரும்போது இந்த பாதிப்புகளிலிருந்து நம்ம வந்து அழகாக வந்து மீண்டு வந்துட முடியும். சரிங்களா? முடிந்தளவு இந்த வாய்ப்புகளை சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. பகிருங்கள் என அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.